கோல தரிசனம். பகவான் ஸ்ரீ ராமனாக மனுஷனாக வந்து பிறந்தான். மகாலட்சுமியும் சீதையாக ஜனக குலத்தில் பிறந்தாள். அவனும் மனுஷன், இவளும் மனுஷி. இருவருக்கும் கல்யாணம் நடந்தது. அதேபோல் கிருஷ்ணனாக பகவான் அவதரித்தான். மகாலட்சுமியும் ருக்மணியாக வந்து பிறந்தாள். ருக்மணி கல்யாணம் நடந்தது. ஆனால் ஆண்டாள் அவதரித்த போது பகவான் ராமனாகவோ கிருஷ்ணனாகவோ வந்து பிறந்தானா என்றால் இல்லை. திருக்கோயிலில் அர்ச்சா ரூபமாய் படுத்து கொண்டிருந்த எம்பெருமானை தட்டி எழுப்பி அவரை கல்யாணம் செய்து கொண்டாள். ஆகவே மற்றைய ஸ்ரீதேவிகளை காட்டிலும் பூதேவியான ஆண்டாளின் கல்யாணம் ஏற்றமுடையது. மார்கழியில் திருப்பாவை பாடி கண்ணனை கரம் பிடிக்க எண்ணிய ஆண்டாள் தன்னுடைய திருமணம் எப்படியெல்லாம் நடக்கும் என்பதை கனவுலேயே கண்டதாக நாச்சியார் திருமொழியில் பாடியிருக்கிறாள். ஆண்டாள் திருமணம் பங்குனி உத்திர திருநாளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுபோலவே மார்கழி மாதம் திருப்பாவை பாடலால் பெருமாளை மனமுருக பிரார்த்தித்து பாவை நோன்பிருந்து அந்த கண்ணனையே மணாளனாக கொண்டாள். அதை நினைவூட்டும் விதமாக ஆண்டாள் வீற்றிருக்கும் அனைத்து திருக்கோயில்களிலும் மார்கழி மாத கடைசி தினம், அதாவது போகி அன்று ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் திருமணம் நடைபெறும். இதையே போகி கல்யாணம் என்று கொண்டாடுகிறார்கள். அதை நினைவூட்டும் விதமாக ஆண்டாள் வீட்டிற்கும் அனைத்து கோயில்களிலும் மார்கழி மாத கடைசி தினம், அதாவது போகி அன்று ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் திருமணம் நடைபெறும். இதையே போகி கல்யாணம் என்று கொண்டாடுகிறார்கள். ஆண்டாள் தான் மேற்கொண்ட விரதத்தின் பயனாக பெருமாளையே மணக்கும் பாக்கியம் கிடைக்கப் பெற்றதை போகி கல்யாணம் அனைத்து திருக்கோயில்களிலும் சிறப்பாக நடைபெறும்.